எம்எஸ்வியை அசர வைத்த இமான் பாட்டு நேரில் கூப்பிட்டு இப்படி பாராட்டினாராம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம்எஸ்வியை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த 20 வருடங்களுக்கும் மேல் தமிழ் சினிமாவில் இசையமைத்து வருகிறார் இசையமைப்பாளர் டி இமான். பல இயக்குநர்கள் மற்றும் நடிகர்களின் படங்களுக்கு இவர் இசையமைத்திருக்கிறார். இவரின் பல பாடல்கள் ரசிகர்களை கவர்ந்து ஹிட் அடித்திருக்கிறது. சிவகார்த்திகேயனுக்கு ஆஸ்தான இசையமைப்பாளராக இருந்தவர் இவர்தான். சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளிவந்த மனம் கொத்தி பறவை, வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன் போன்ற படங்களுக்கு இசையமைத்தவர் இமான் தான். ரஜினி நடித்து வெளியான அண்ணாத்த படத்திற்கும் இசையமைத்தார். இந்த படம் ரசிகர்களுக்கு பெரிதாக பிடிக்கவில்லை என்றாலும் பாடல்கள் பிடித்திருந்தது. தமிழ் சினிமாவில் பல அற்புதமான மனதை மயக்கும் மெலடி பாடல்களை கொடுத்திருக்கிறார் இமான். குறிப்பாக இமானின் இசையில் ஸ்ரேயா கோஷல் பாடிய அனைத்து பாடல்களுமே தேன் சொட்டும் சூப்பர் மெலடிகள் தான். கயல், உடன்பிறப்பே, ரெடி, மருது, தொடரி, கும்கி, ரெக்க, ரோமியோ ஜூலியட், ரம்மி, பாண்டியநாடு உள்ளிட்ட படங்களின் பாடல்கள் சூப்பர் ஹிட் அடித்தது. குறிப்பாக அஜித், நயன்தாரா நடித்து வெளியான விஸ்வாசம் படத்தில் இவரின் பாடல்கள் ரசிகர்களிடம் அதிக வரவேற்பை பெற்றது. குறிப்பாக மகளுக்காக தந்தை பாடும் கண்ணான கண்ணே பாடல் மனதை வருடியது. இந்த பாடலுக்காக தேசிய விருதையும் வாங்கினார் டி இமான். இந்நிலையில் ஊடகம் ஒன்றில் பேசிய இமான், சினிமாவிற்கு வருவதற்கு முன் சீரியல்களுக்கு பாடல்களை இசையமைத்துக் கொண்டிருந்தேன். அப்படி நான் இசையமைத்ததில் கோலங்கள் சீரியலும் ஒன்று. அந்த சீரியலின் டைட்டில் பாடலை எம் எஸ் விஸ்வநாதன் ஐயா கேட்டு ரசித்திருக்கிறார். அதோடு யார் இசையமைத்தது, யார் பாடியது என்கிற விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டார். ஒரு மியூசிக் யூனியன் நிகழ்ச்சிக்காக சென்றிருந்த போது என்னை அழைத்து, நீதான கோலங்கள் சீரியலுக்கு மியூசிக் பண்ண, தினமும் அதை கேட்பேன்டா என சொன்னார். எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது என சொல்லியிருக்கிறார். 1962ஆம் ஆண்டு முத்துராமன், தேவிகா ஆகியோரின் நடிப்பில் வெளியான திரைப்படம் நெஞ்சில் ஓர் ஆலயம். இந்த திரைப்படத்தை சி.வி. ஸ்ரீதர் இயக்கியிருந்தார். இந்த திரைப்படத்திற்கு விஸ்வநாதன், ராமமூர்த்தி ஆகியோர் இசையமைத்திருந்தனர். நெஞ்சில் ஓர் ஆலயம் திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்தும் கிளாசிக் பாடல்களாக அமைந்தன. குறிப்பாக இதில் இடம்பெற்ற சொன்னது நீதானா என்ற பாடல் காலத்தை தாண்டி நிற்கும் பாடலாக அமைந்தது. திரையுலகில் இசையமைப்பாளர்கள், பாடலாசிரியர்கள் கூட்டணி சரியாக அமைந்தால் மட்டுமே பாடல்கள் சிறப்பாக இருக்கும். என்ன சூழ்நிலையில் இந்த பாடல் வருகிறதே என்பதை புரிந்து இசையமைப்பாளர் மெட்டு அமைக்க வேண்டும். அதேபோல பாடலாசிரியரும் அதை புரிந்து கொண்டு பாடல் வரிகளை அமைக்க வேண்டும். அப்போதுதான் அது அந்த திரைப்படத்திற்கு பொருத்தமான பாடலாக அமையும். கருப்பு வெள்ளை காலம் முதல் திரையுலகில் பல இசையமைப்பாளர்கள் கொடிகட்டி பறந்தனர். அதில் முக்கியமானவர் எம் எஸ் விஸ்வநாதன். இவர் ராமமூர்த்தி என்பவருடன் இணைந்து பல திரைப்படங்களுக்கு இசையமைத்தார். தனியாகவும் பல பாடல்களை இயற்றியுள்ளார். இவரின் பாடல்களுக்கு வாலி உள்ளிட்ட பலரும் பல சிறப்பான பாடல்களை எழுதியுள்ளனர். உங்களுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்த எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.